குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11/8/2024 சப்தமி திதி மறுநாள் காலை 5:09 மணி வரை, பின்னர் அஷ்டமி. இன்று முழுவதும் Swati நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வாரசூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரோம். வர வழியில வேற ஏதாச்சும் கோயிலுக்கு நம்ம போலாமா?
இப்போ குலதெய்வ கோயில்ன்றது பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்குன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்ரீசைலம் போகிறீங்க. அப்போ அந்த ஸ்ரீசைலம்ன்றது எவ்வளோ தூரம், அங்கே மல்லிகார்ஜுன சுவாமியை தரிசனம் பண்ணுறீங்க. அப்படி வரும்பொழுது ஒரு கார் எடுத்துகிட்டு போயிட்டு வரீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னா வழியில் ஈஸ்வரன் கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் மந்திராலயம் போய் தரிசனம் பண்ணலாம், சிவாலயம் இருக்குது, நரசிம்ம சுவாமி இருக்கார். எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியுமா? அதனால் குலதெய்வம் கோயில்னால் நீண்ட தூர பயணங்களில் இடையில இருக்கக்கூடிய சுவாமியை தரிசிக்காமல் வரக்கூடாது. இப்போ நிறைய பேர் கூட திருப்பதி போனால் காளகஸ்தி போகக்கூடாதான்னு. நீங்கள் காளகஸ்தி வழியாக வரீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்து அதனால் நான் காளகஸ்தி சுவாமியை தரிசனம் பண்ண மாட்டேன்னு நினைக்கக்கூடாது. நாம் ஒரு சுவாமியை தாண்டி வரும்பொழுது கட்டாயம் நாம் அந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும்.
சில பேருக்கு சம்பிரதாயம்னு சொல்லுவா. ஆனால் தார்மீக ரீதியாக சொல்லும்பொழுது தர்மசாஸ்திரப்படி நாம் சொல்லும்பொழுது வழியில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் தான் நமஸ்காரம் பண்ணணும். குலதெய்வத்தை மட்டும் நமஸ்காரம் மட்டும் சொல்லக்கூடாது. சில பேருக்கு வந்து வீட்லேயே வழிபாடு பண்ணுற வழக்கம் உண்டு, அது தனி விஷயம். பால்முனி, ஜடாமுனி இதெல்லாம் வீட்லேயே வழிபாடு பண்ணுவோம், அது வேறு தனி விஷயம். அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா மற்ற கோயிலுக்கு தாராளமாக போகலாம். தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சி ராசிக்கான பலன்களை காணலாம். துலா ராசி அன்பர்களே, இடையில் ஏற்பட்ட சிறு சிறு தடங்கல்களை இன்று இன்முகத்துடன் எதிர்கொள்வீர். சில விஷயங்களில் தொடர்ந்து முயற்சித்து எதிர்பார்த்த வெற்றியை அடைவீர். வீடு அல்லது மனை வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். பழைய வீடுகளை புதுப்பிக்க வாய்ப்பும் உண்டு. ஆரோக்கிய விஷயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏற்கனவே மருந்து மாத்திரை உண்ணக்கூடியவர்கள் மருத்துவர் ஆலோசனையை தட்ட வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்க்கும் நன்மைகளை பெறுவீர். சிலருக்கு பாராட்டு தேடி வரும். சொந்த தொழிலில் புதிய திருப்பங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. பொருளாதாரம் மேம்படும். குடும்ப சூழ்நிலை நீங்கள் எதிர்பார்த்தபடி திட்டமிட்டபடி அமையும். அன்பான பேச்சினாலும் நடவடிக்கையினாலும் எல்லோரையும் அரவணைத்து செல்வீர். பிரபலமான நிறுவனத்திடமிருந்து கலைத்துறை சார்ந்தவருக்கு அழைப்பு வரக்கூடும். பங்கு சந்தை வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்த்த இனங்கள் சற்று தள்ளி போகும். கொஞ்சம் பதட்டமும் இருக்கும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதில் நிதானிப்பது நல்லது. உறவினர் இல்லத்து நிகழ்ச்சியில் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடும். எதிர்பாராத சிறு பயணங்கள் உண்டாகி பின் தள்ளி போட வேண்டி வரும். சில பயணங்களில் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்கள் பரபரப்பாக இருப்பீர். எதிர்பார்த்த கடனுதவியோ வீட்டுக்கடனோ அல்லது மருத்துவ கடனோ கிடைக்க வாய்ப்பு உண்டு. நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சொந்த தொழில் செய்வோர் நல்ல லாபத்தை அடையக்கூடும். பழைய வாடிக்கையாளர் மூலம் புதிய நபர்கள் அறிமுகம் கிட்டும். தொழில் சார்ந்த முன்னேற்றம் நல்ல முறையில் இருக்கும். குடும்பம் நன்கு நடைபெறும். நீங்கள் இதுவரை சந்தித்த சிறு சிறு பிரச்சனைகளை இன்று சரி செய்வீர். மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தனுர் ராசி அன்பர்களே, செய்யும் காரியங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறாமல் சற்று தடைகளை சந்திக்க நேரும். முதலீடுகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது.
எதையும் சிந்திக்காமல் சேமிப்புகளை செலவழிக்க வேண்டாம். வீடு வாங்குவதோ, மனை வாங்குவதோ, வாகனம் வாங்குவதோ சேமிப்பை உடனடியாக செலவழித்து திட்டம் தீட்டுவதை இன்று தவிர்ப்பது நல்லது. வயதானவர் ஒருவரின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல முறையில் பலன் தரும். மதியத்திற்கு பின் வடக்கு திசையிலிருந்து வரும் தகவல் சந்தோஷத்தை உண்டு செய்யும். அலுவலகத்தில் உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். தள்ளி வைத்த ஒரு வேலையை நல்ல முறையில் செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளரால் பாராட்டப்படுவர். புதியதாக ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுத்த முயற்சி செய்வீர். சிலருக்கு வெளிநாட்டு பயண யோகம் கைகூடலாம். குடும்பத்தில் சிறு சிறு சலனங்கள் இருக்கும். வயதான ஒருவரின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டி வரலாம். சில விஷயங்களில் நீங்கள் அவசரப்படுவதை தள்ளி வையுங்கள். கலைத்துறையினர் உற்சாகத்துடன் பணிபுரிவர். புதிய வாய்ப்பில் ஆதாயம் அதிகம் தென்படும். பங்கு சந்தை நல்ல முறையில் நடைபெறும். மகர ராசி அன்பர்களே, பாசத்தோடும் நேசத்தோடும் மற்றவருடன் இன்று பழகுவீர். கவனத்தோடும் நிதானத்தோடும் பணியில் ஈடுபட்டால் சில காரியங்களில் நிச்சய வெற்றி உண்டு. ஆனால் முடிக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு சுபகாரியம் தள்ளி போகக்கூடும். உத்தியோகத்தில் சிலருக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டி வரலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் பரபரப்புடன் இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்குள் சில விஷயங்களை முடிப்பதில் தடை தாமதங்கள் சந்திக்க நேரும். பகை மறையும். சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவீர். குடும்பத்தாரிடம் சிறு சிறு மன வேறுபாடுகள் ஏற்பட்டதை உங்கள் சாமர்த்தியத்தால் மாற்றி அமைத்து விடுவீர். சுபகாரியங்கள் சிறிய தடைக்கு பின் நன்றாக நடைபெறும். பெண்களுக்கு உறவினர் வருகையால் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு பழைய பொருளை மாற்றி புதிய பொருள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். கலைத்துறை சார்ந்தவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற சற்று முயற்சிக்க வேண்டி வரும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட சில செயலை செய்து முடிக்க முயற்சிப்பீர். வாழ்க்கையில் முன்னேற்றம், வசதிகளை பெருக்கிக் கொள்ளவும் பாடுபடுவீர். தொழில் ரீதியான சாதனைகளை பாராட்டி விருது அல்லது பட்டங்கள் பெற சிலருக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் சங்கம் அல்லது வட்ட வளர்ச்சிக்கான குழுக்களுடன் சேர்ந்து கொள்ள உங்கள் பெயர் சிபார்சு செய்யப்படலாம். கடிதம் மூலம் வரும் செய்தி ஓரளவு லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ள சிலர் பணியாற்றும் சக நண்பர் ஒருவரின் பொறாமையால் சிறு பிரச்சனையை சந்திக்க நேரும். கவனமாக இருப்பது நல்லது. ஆவணங்களை கையாள்வதில் பொறுமை அவசியம். சொந்த தொழில் செய்வோருக்கு வாடிக்கையாளரின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போகலாம்.
பழைய பாக்கி வசூலாவதில் தாமதம் ஏற்படும். தொழில் ரீதியான முன்னேற்றம் அதே நேரத்தில் குறைவில்லாமல் இருக்கும். கூட்டு தொழில் செய்வோர்கள் சில முன்னேற்றமான திட்டங்களை தீட்டுவீர். குடும்பத்தில் மகன் அல்லது மகனால் ஒரு சிறு பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். பெண்களுக்கு சிறிய கடன்கள் தொல்லையை உண்டாக்கும். கலைத்துறையினர் ஒப்பந்தங்களை சரிவர படிக்காமல் கையெழுத்திட வேண்டாம். வெளியூர் பயணங்கள் ஓரளவு நன்மை தரும். பங்கு சந்தை வியாபாரம் நண்பர்களின் வருகையால் மேன்மையடையும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செய்து இன்று வெற்றி பெறுவீர். நீண்ட காலமாக காணாத பார்க்காத நண்பர் ஒருவரை அவர் இல்லத்திற்கு சென்று பார்த்து வருவீர். நெருங்கிய உறவினர் இல்லத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விருந்துண்டு மகிழ்வீர். சகோதர வழியில் ஏற்பட்ட மன வேறுபாடுகள் பெற்றோர் அறிவுரையால் சரியாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை. சிறு விஷயங்களை பெருசுபடுத்தினால் மன வருத்தம் ஏற்படலாம். கூடுமானவரை வேடிக்கையாகவும் விவாதமாகவும் பேசுவதை தவிருங்கள். சொந்த தொழில் செய்வோர்கள் பணிகளில் அதிக கவனம் செலுத்த நேரும். பங்கு சந்தை ஓரளவு சுமாராக இருக்கும். வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். குடும்பத்தில் அதிக பிரச்சனைகள் இருக்காது. சிறு சிறு கடன் பிரச்சனைகள் பெரியோர்கள் அறிவுரையால் தீர்க்கப்படும். கலைத்துறை சார்ந்தவர் மகிழ்ச்சியுடன் பிரயாணம் மேற்கொள்ள வாய்ப்புண்டு. ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.